Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குனாக்கா சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டிங்க. ஆட்டையாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராசிபுரம் மெயின் ரோட்டில் ராமலிங்க ஆஸ்பத்திரியிலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீ பூனம் சாரீங்க. பூனம் சாரீ நம்மக்கிட்ட 200 ரூபாலேருந்து இருக்குங்க. ஒரு சாரீ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். வித் ப்ளவுஸோடயே இருக்குது. சாரீ நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இது முந்தி, ப்ளவுஸுங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா தான். அடுத்த ரேட் பார்த்தீங்கன்னாக்கா 290 மட்டும்தாங்க. ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். இது பார்த்தீங்கன்னா வித்து பாக்ஸு வித் ப்ளவுஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்லாக்கோடையே கொடுத்துருவோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸுங்க. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இப்போ நம்ம சாம்பிள் மட்டும்தான் வச்சுருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இதே டிசைன்லேயே வந்துருங்க. சாரியோட ப்ளவுஸு, இது முந்திங்க. சாரி உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு சாரி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்டரும் வந்துருங்க. எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 330லேயும் இருக்குங்க. அது மறுபடியும் வீடியோ பார்க்குறோம், வீடியோ போடுறோம். இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே பூனம் சாரி தான். பாக்ஸ் ஐட்டம்ஸ் கேட்லாக்கோட வந்துடும் வித் ப்ளவுஸு. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க, புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சாரி வேணும்னா கூட நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாங்க. 10 சீலை எடுக்கணுன்ட்டு இல்லை. ஒரு சாரி பார்த்தீங்கன்னாக்கா ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துருவோம். ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். கீழே இருக்கிற நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து சாரியோட ஃபோட்டோஸ் வந்து அனுப்புவோம். நீங்கள் அதுலேருந்து செலக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய ஃபோட்டோஸ் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து செலக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.